பையன் வந்து எங்கள் பையன் பெரிய பையன் வந்து அந்த வில்ட்ரிக்கு போகும்போது கடைசி போட்டு டிகிரி படிக்கிறான் அதுக்கு வந்து எக்ஸாம் இடத்துக்கு வந்தவங்க போதும் எங்கள் பையனை வந்து வ மா மாங்குட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் பெரிய சிறந்த பையன் கூட்டிகிட்டு போய்டோம் அப்போ வந்து அது திவே மாமா மலைஞ்சு அவங்க திவியம்மா வந்து எங்கள் எங்கள் பெரிய அம்மா உடம்பு சரியில்லை நீ கவிதா ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க வாமா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லலாம் இவங்க என்ன படிக்கிறான் ஃபோனு தரும்புரி ரோடுன்னா நாங்கள் வேறு மாடியில் தான் இருந்தோம் வீடு ஃபோன் பண்ணி வர சொல்லலாம் நானும் வீட்டு தான் இருந்தேன் என்கிட்ட ஒன்றும் சொல்லலை அந்த ஃபோனு நான் சாப்பிட்டு பையனை அனுப்பிவிட்டு புக்கு போயிட்டு கட்டுமேல வந்து புக் படிச்சுன்னு உட்காந்துக்கிறாங்க சரி மாமா மருமக உட்காந்துக்கிறாங்க நான் சாப்பாடுச்சு இவங்க போன அவங்க அம்மா போனை வந்து அவங்க பெரியவங்க ஃபோன் பண்ணுவோம் அம்மா அம்மா வந்து ஒழுக்க வலி யாருமே எங்களோட வலி வாமா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணால் கீழே இறங்கி போயிட்டு போய்ட்டு கார் வந்து உட்காந்து வச்சு பொண்ணை கடத்துட்டாங்க பொண்ணை கடத்தினா அப்போ என் பையனுக்கு சொல்லிட்டு தான் போயிடான் எல்லாத்தையும் நான் எங்கள் அம்மாவுக்கு முடியலையா நான் போயிட்டு வந்துடுறேன் இனி இல்லை இல்லாம கட்டுன்னு போயிடுவான் நீர் நான் வந்துடுவாங்க பத்து நிமிஷம் அதுக்குள்ளே இருக்கிற அரண் மாட்டில் கலக்காரு அரண் போயிட்டு அப்புறமா எனக்கு பையன் ஃபோன் பண்ணுறோம் அம்மாமா கடற்கிட்டாங்களாம் பிவே போயிட்டா தலைக்கே கல் வந்தும்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் நான் போயிட்டு மூணு ரூம் மூணு ரூம் பார்த்துட்டு பாத்ரூம் பார்த்துட்டு டிஃப்ரூம் பார்த்துட்டு மேலே போய் மேல மாடியில் பாருமா நான் மேல மாடியில் பாருவோட அதுக்குள்ளேயே என் பையனும் சின்ன பையனும் பெரியவனும் சின்னவனும் வந்துட்டாங்க அம்மா தலைக்கி கல் வஞ்சுமா தீவாவை கற்றுத்தாங்க அம்மா அப்படின்னா இப்பறம் எல்லாம் சேர்ந்து அழுதுட்டு உடனே பீவன் தேசிச்சு டேசம்பிட்டு போயிட்டு என் பொட்டாட்டி கற்றுக்கிட்டாங்க எனக்கு என் பொட்டாட்டிக்கு வேணும் என் அடிக்கு வீடு போதில்லை அப்படின்னு போய் எங்கள் பையன் எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் மகன் எல்லாமே கேஸ் போய் போட்டுட்டு கேஸ் போட்டு அப்படி மறந்த நாள் வந்து நீங்கள் வந்து விஆர்ஸ் காப்பி வாங்கிக்கங்க எப்பயர் காப்பி அப்படின்னு சொல்லிட்டு மறந்தாள் போகிறோம் உங்களுக்கு சாயங்காலமாக கோர்ட்டுக்கு போகணுன்னுட்டாங்க இது எப்பயர் காப்பி வாங்கி வரோம் சாயங்காலம் கோவத்துக்கு நாளைக்கு உங்களுக்கு கோட்டை காஞ்சி வாங்குறாங்க அப்புறம் பொண்ணு வந்து அப்புறம் இங்கே நாலாந்தேதி வரோம் நான் வந்தால் பொண்ணு கூட ஒரு ஐம்பது பேர் வருவாங்க அப்படியே நான் வந்து வெளில விசாரிக்கும் போது என்ன சொல்லிட்டாங்கன்னா இலவஸ்த்துக்கு போகணும் காத்துருப்பேன் என்ன நான் நாலு நாளே நான் காத்துட்டு எங்கள் அம்மா கூட இருந்துட்டு நான் இலவத்திக்கு பக்கமே நான் வாழ்வேன் அதனால நீ பயராக இரு அப்படின்னு சொல்லி எங்கேயாச்சு சொன்னான் அதனால நான் சொன்னேன் என் பையன் வேலையும் போலீஸ் வேலையும் போயிடுச்சு என் குடும்பம் அடைஞ்சி போச்சு இப்போ வந்து உனக்கு அம்மாவை என்ன போகிறேன் சொல்லி கேட்கும்போது அம்மா அம்மா அவன் வந்து வலையில மாட்டிட்டா அதனால நீ எதுவும் திட்டாதம்மா என் மா பைட்டு யார் என்னை பயிட்டு போகிறேன்னு சொல்லும்போது நீ எதுவும் திட்டாதம்மா அவர் வாடியில மாட்டிதான் வாமாம் எத்தனை வருஷம் நான் காத்த வாமாம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்க மாட்டோம் அப்புறம் நாங்கள் போயிட்டோம் போயிட்டு அப்புறம் திரும்பி மராது இறைக்குலாம் சொல்றாங்க மராது இறைக்கு வரும்போது தான் எல்லாம் சேர்ந்து போட்டோம் யாருறாங்க நாலு பேர் மட்டும்தான் வருவோம் யாரு பேர் எங்க வீட்டுக்கார நாலு மூணு பேர் ஒரு மாசம் வராது ஒரு மாசத்துக்கு ஒன்றாம்தேதி திருப்பி கேசு எங்களுக்கு கேசுக்கு வரும்போதும் மராதாவது ரெண்டாம் தேதி போட்டோம் வந்துட்டால் பயங்கர போட்டோம் ஒன்றும் நிறைவாகல இவனை வந்து எப்படினாலும் பிடிக்கணும்னு எல்லாம் சுற்றி நிற்கிறாங்க ஒரு ஐம்பது முன்னது பேர் வருவாங்க கோவில் எனக்கு அப்பா வந்து வீட்டுக்காரர் ரொம்ப கொஞ்சம் இது இருப்பார் பேர் அப்போ இருந்தால் சரி எல்லாம் பேசலாம் மேற்பார்த்துக்கவும் ரெண்டாவது மாடி போயிட்டாங்க ரெண்டாவதுக்கு மாடிக்கு போனால் நான் இளவரசம் பசங்க நான் காப்பேன் நான் ஒன்றும் நாலு வருஷம் கூட எங்கள் அம்மா யாரும் இல்லை என் தனி எங்கள் அப்பாவை இறந்துட்டாரு அதனால எங்கள் அம்மா கூட இருந்துட்டு நான் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு எப்போ அவனை கட்டி கொடுத்துன்னு சொல்லி தெரியும் வரும் சரி அதேமாதிரி அப்பையும் சொல்லிக்கான் சரி அப்படி தான் இருந்தால் அவங்களுக்கு அவசரம் காத்து வந்துடுறாங்க திருப்பி மறாங்க ஒன்றாம் தேதி நடஞ்சேன் ரெண்டாந்தேதி காரில் கூட்டின்னு போயிட்டு பேட்டி வாழஞ்சி கொடுத்து வந்துடுறாங்க அப்போயும் அந்த நைட்டு போய் வேண்டாம் தேதி நைட்டு என் பொண்டாட்டிக்கு என் மாமியாளுக்கும் உயிர் கொத்தரவாதில்ல அதனால் நான் கேஸ் போட்டு போகிறேன்னா போய் எங்கள் பேர் அவங்க மாமியார் கேஸ் கொடுத்து வராங்க இப்போ இதில் வட்டி கிட்ட கேஸ் கொடுத்து போனாலும் ரெண்டாம் தேதி நைட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பி கிளம்பும் போதும் அப்போ பொண்ணு வந்து அவங்க கட்டி போயிடுச்சு நாங்கள் அது போகிறோம் போயிட்டு வரிக்கி அச்சு கேஸ் கொடுத்துட்டு ரெண்டாம் தேதி கிளம்புற போய்ட்டுவேன் ரெண்டாம் தேதி கிளம்புனாக்க மூணாந்தேதி அந்த ரெண்டாம் தேதி காலையிலேயே அந்த பொண்ணை குடிக்க போய் கோர்ட்டல வாழ்க்கையே இவாறு பிடிக்கல வாழை பிடிக்கல அப்படின்னு சொல்லி பேருக்கு வச்சாங்க ஏன்னா அது பிடிக்கணுன்ற ஒரு அர்த்தத்துக்கு என் வய் வந்து சாகரமணியில அவங்கள ஒரு கோழி கிடையாது வாழுவான் எது பசம் வாழுவான் அந்த கோர்ட்டுல கூட தான் சொன்னேன் ஒன்னே நம்பி என்னையை நம்பி அவன் வந்துருமா என்னைய நம்பி நீக்கிறமா நான் உனக்கு தீர்க்கிறோமா நீ யாம அப்படின்னு எனக்கு தடி விட்டு கூட்டு போயிட்டு போனோம் குடிக்க போயிட்டு பேட்டி கூடத்தான் இவனுக்கு வந்து இது பாத்துட்டு அது தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி அப்புறமா மூணாம் தேதி மூணாம் தேதி என் பையன் வந்து வந்து இரண்டாம் தேதி போயிடுமா மூணாம் நான் பக்கத்துக்கு போயே ஆரணுமா வர சொல்றாங்க அதனால என் குட்டீங்க போகாத யாரும் போடுற வயலில் குடிக்கோகப்பி எங்கேயும் போகாதா இல்லாம ஊருக்கார வர சொல்றாங்க நான் போயிட்டு வரமா நான் வாடைக்கிய குடிப்படா கூட துணி பண்ணி அவளை போடுற அது அதெல்லாம் பல கூடம் பெருசாமா வேற பையன் போனால் நாங்க அம்மாவோட துணி பண்ணி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் திருக்கலாம் அப்படி உடனே போன உடனே போயிட்டு கை வேறு மூலிக்காங்கன்னு குளிச்சுட்டு சாப்பிட்றோம் போனோம் எங்கூர் போன வர சொல்றாங்க வாங்க நான் போய் திட்டுறேன் சாமிக்கு போகாத சொல்ல போல இல்லமா நான் போறேன் சொன்னா நம்ம சிரிவு எப்படி ஊருக்கு போறேன் சொல்லி நான் போறேன் போனா நான் பன்னெண்டு மணி பஸ் வந்துடுறேன் அப்போ வந்துடுறேன் இப்போ வந்துடுறேன் நைட் நைட் அங்கேயும் ஆழ்ந்த ஆயிட்டான் எங்க வேற நத்தத்துலயே ஆள் தாயிட்டோம் நத்தில ஆழ்ந்த ஆயிட்டா கால எழுந்த நம்ம போய் பாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நானியம் கொடுக்கறேன் ஏழுற பஸ்லயே வந்தறோம் வந்தா அதுக்குள்ள இவன் காலைல ஆறு மணிக்கு வெள்ளி இடத்துல போயிடுறான் நான் போறேன்னு சொல்லிட்டு தருமபுரிக்கு போறேன் அம்மா கறேன்னு சொல்லி ஊருக்கு சொல்லிட்டு வந்துடுறான் இவன் நைட்டே ஃபாலோ பண்ணிக்கிறாங்க கார் குழம்பு ஊரில் வச்சுருந்தேன் வேலை வச்சுருந்தேன் இவனை ஒரு மணிக்கு ஒரு ஆறு பேர் ஏழு பேர் சாப்பிட்டு இவனை ஒரு மணிக்கு கீழே போயிட்டு வந்து காரில் கடந்து போகிற மாதிரி இவனை ஐட பண்ணிக்கிறாங்க ஆறு மணி ஒரு மணிக்கு அப்புறம் தான் எழுது எழுதுகிறோம் டைம் பார்த்தா ஒரு மணி நைட்டு ஒரு மணி எங்கே என்னைக்கு கூப்பிட்றேங்க இல்லை படுங்க அப்படின்னா ஒரு ஆறு பசங்க படுத்துக்கிறாங்க படுத்துட்டு திருப்பி ஏழு மணிக்கு போய் உமாக்க வாசனாங்க நீ போய் சொல்லிக்கிறாங்க சரி நாங்களும் எங்கள் ஊர்லேருந்து எங்கள் அம்மா வீட்டுலேருந்து ஏதோ பஸ் வந்த மாதிரி தான் நம்ம சீக்கிரம் போய் நம்ம அனுப்புவாங்க முடியும் நான் அங்கே வந்து பார்த்தா மாவி போயிட்டோம் அங்கே போயிருந்தேன் பார்த்தேன் நாட்டாக விட்டு போனேன் நாட்டை விட்டு வந்து அம்மா அம்மா நான் வந்தட்டே இன்னைக்கு வாங்காமா அப்படின்னா சரி நான் கேட்பது எங்கள் வீட்டுக்காரர் பிடிக்க போயிட்டாரு நான் போகிறேன் ஒம்பது மணி நான் ஆயிடுச்சுன்னா போகிறப்போன்னா அப்புறம் லாஸ்ட்டில் எனக்கு காசு நூறுரூவா கொடுத்து நான் சித்தூருக்கு போகிறேன் என்னை இங்கே நிறைய பாலோ பண்ணாமா இல்லை வெளியில் போயிடறோம்மா சாமி சாப்பிட்டு தான் போசாமி அப்படின்னு சொல்லிட்டு பத்தாயிரூபா எங்கள் பையன் ஏடிஎம்ல ஏடிஎம் கொடுத்துருவாங்க கொடுத்துருந்து அந்த ஏடிஎம் எடுத்து போய் பத்தாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து எட்டாயிரரூபா என் வேலை தரான் ஆமாம்மா இது எனக்கு டயரை சேர்த்து காசு கட்டிடு ரெண்டாயிரூபா நான் போனவனே எனக்கு வேறு கிடைக்காது அதனால நான் போயிட்டு ஒரு வாரத்துக்கு எனக்கு பெரியவனுக்கு சாப்பாட்டுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் எடுக்கணுமா அப்படின்னு சொல்கிறோம் சரி சாமி இப்போது அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி காலேஜில் ஒரு டிகிரி முடிச்சா ஒரு ரெண்டு மூணு மாதம் முடிக்கணும் ஒரு செமஸ்டர் முடிக்கணும் அப்போ போலீஸ் வேலைக்கு போகும்போது சொன்னேன் டிகிரி முடிச்சுட்டு போலீஸ் வேலைக்கு போகிறோம் என் டிகிரி முடிஞ்சதில் நான் ஜென்சன் ஆகிட்டுனா என் எஸ்ஐ ஆகி எஸ்ஐ ஆகிடும்மா நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம் அப்புறமா அதுலேயும் சில சந்தா மாதிரி ஆகிட்டோம் அப்புறமா திரும்பி காலேஜிலேருந்து இப்போ நான் வீட்டில் இருக்கிறேன் காலேஜ்லேருந்து ஃபோன் பண்ணுறேன் அங்கேயே ஃபோன் எங்கே ஒரு மூணு வாட்டி ஃபோன் வந்துச்சு மூணு வாட்டி ஃபோன் வந்தோம் யார் சாமி ஃபோன் பண்ணுறா யார் என் பிரம்மா என் பெறம்மா என்னம்மா இப்போ என்னடா பிரண்ட்டு தாத்தா வந்து அஞ்சு நிமிஷத்தில் வரேன் வரேன்றாங்க அப்படின்னு சொன்னால் நீ போயிட்டு சீக்கிரமாக வந்துடுமா நானும் வந்துடுறேன்னா அப்புறம் இங்கே வந்து ஊரில் ஊர் திட்டு இருந்தாங்க கவர்மெண்டில் ஒன்று அங்கே வந்துட்டு ஒரு ரெண்டு ஒரு மூணு தண்ணி எடுத்து பூச்சிட்டு சரி நம்ம மகனாக பார்த்தா எனக்கு ஒரே பட படப்பு நான் பத பார்க்க நம்ம மகனாக போய் பார்த்தா நம்ம இறக்கக்கூடாதுல்ல அப்படின்னு எனக்கு ஒரு பத பார்க்க எங்கள் வீட்டுக்காரர் வீட்டுக்கு போயிட்டாரு நான் போட நம்ம வீட்டுக்கு போகிறோம் வாழை வீட்டுக்கு போனோம்னா எனக்கு ஃபோன் பண்ண தெரியாது நம்ம நாத்தனா வீட்டுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி நாத்தனா வீட்டுக்கு போகலாம் அங்கே போயிட்டு உக்காந்தா எங்கள் நான் மாமி கேட்டேங்கண்ணா பயன் வந்தானா பையன் வரல எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது அம்மா எந்த பக்கம் வரலாம் அந்த பக்கம் வருவானா அப்படின்னு போய் கொய்யா உக்காந்தா ஏழை முடியும் உக்காந்தேன் அப்புறம் என் நாத்தனா இருக்கிறான் மாயில் ஒரு சேர்த்துலாம் பார்க்கும்போது டிவியில் காட்டுறாங்களே எப்படி இருக்கும் ஐயோ இல்லை நான் சும்மா சொல்கிறேன் என் மாயில் செத்துக்க மாட்டான்னு பார்த்தா டிவியில் காட்டுறாங்க டிவியே காட்டுறாங்க சாகரிச்சிட்டு அப்புறமா அங்கே கட்டினு அங்கே போனால் அங்கே நீண்டு போட்டுங்கிறோம் கொஞ்சம் கூட எதுவும் இல்லை சேத்துறவில்லை அவர் தற்கோலையே பண்ணிக்கிறவங்கள கொலை தான் அடிச்சு கொண்டு வந்து ட்ரெயினில் ட்ரெயினில் போயிட்டு வாங்கிட்டு ட்ரெயின் ரோட்டில் போட்டாங்க அதுக்கு அதுக்குமே எங்கள் வீட்டுக்காரர் குயின் வந்து குயிட்டு போயிட்டு அவர் எனக்குமே அவர் போயிட்டார் அவர் தருக்கோலையே பண்ணிக்க மாட்டான் குட தான் அநியாயமா கொலை பண்ணி இருந்தா அதை தேசி ஜெயிக்க நம்ம மீண்டும் ஜெயிக்க மாட்டோம் இவதான் ஜெயிக்குவான் அப்படின்னு என் பையனை கொலை பண்ணி இருபத்தி ரெண்டு வருஷம் நிகத்திலும் மண்ணு போனாதான் என் மனை வளர்க்கி எங்களுக்கு ஒரு ஆறுதலுக்கு ஆறு ஒரு வரைக்கும் வரான் யாரும் வரவே எங்களுக்கு கிடையாது என் மாயி வந்து என் கூட காரணம் நான் தெவிக்கணும் தெரிவிக்கணும் என் மாயா பாக்கணும் பாக்குதான் அதே என்ன சின்ன ஆயும் கருதுக்காரு நானும் என் உயிர்களை விரிக்கணும் அந்த கொலைய திருவிசி எனக்கு ஒரு நாய்க்கும் கிடைக்கணும் உங்களுக்கு வந்து கை ஊசி கேட்கணும் எனக்கு நாயும் கிடைக்கணும் எனக்கு வந்து நான் உயிரி இக்கும்போதுமே என் மாயின் என் கொலைதான் பண்ணாங்க கொலைதான் என் மாயின் நாய்க்கு தெரியும் ഇത് തൊക്കെ ഒതുക്കാതെ ഒതുക്കാൻ എവിടെക്ക് ഒതുക്കത് ഇവ പൈത്തിമായിട്ടാണ് പൈത്തിയമായിട്ട് മാറും എൻ്റെ പയനെല്ലാം തർക്ക പഠിക്കാതെ കുളതാണ് സാഹചര്യം ഇതുവരെയും കുളതാണ്